அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். என்னோட பேர் ஈஸ்வரி முத்துகிருஷ்ணன். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். என்னோட பிஸ்னஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஜெயமீனாட்சி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன். பெண்கள் மற்றும் குழந்தைங்களுக்கு 10 வருஷமாக நான் தொழிற்கல்வி நிறுவனம் நடத்தி வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி இந்த பதிவு பார்த்திங்கன்னா நம்ம குருதேவாவோட வாசியோகத்தை பற்றி தான். எனக்கு குருதேவாவோட வாசியோகம் வந்து சோபனா மேம் மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ குரு சோபனா அம்மாவுக்கு மனதார நன்றி சொல்கிறேன் இந்த இடத்துல. என்னோட பயணம் வாசியோகத்தில் வந்து ஒரு போன சிவராத்திரியிலேருந்து நான் பயணிச்சிட்ருக்கேன். பட் ஆனால் அதில் கிடச்சிருக்க ஒவ்வொரு குருமார்களும் சரி, குருதேவி அம்மா குருதேவாவோட அருளால் என்னோட பயணம் மிகப்பெரிய சிறந்த பயணமாக இப்போ போயிட்டுருக்கு. வாழ்க்கை அவ்வளோ அற்புதமாக மாறியிருக்கு. அதை சொல்ல வார்த்தையே இல்லை. அதாவது எனக்கு சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களுமே மாறி இருக்கு. இது வந்து எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா குருதேவாவோட வாசியோட யோகம் மட்டும்தான் முழுக்க முழுக்க 100% அது மட்டும்தான் எனக்கு காரணமே. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து அடுத்து நம்ம எதுக்கு வாழ்கிறோன்னு கூட தெரியாமல், வாழ்க்கை என்ன பண்ணணும்னு தெரியாது, நகலவே முடியலை, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இருந்து அந்த டயத்தில் ஒரு தீர்வு சொல்கிறாங்க. அந்த விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கிற மனநிலைமையில கூட இருக்க மாட்டோம். பட் அதை செய்ய வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். குருதேவாவோட வாசியோகத்தில் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்களே வந்து ஒரு சிவனாக மாறுற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ சிவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இருக்காது. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்குரிய தைரியங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி குருதேவா வாசி யோகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு தியானம் பண்ணுறேன்னா பாருங்களேன். ஏன்னா நான் என்னோட போராட்டம் ஒரு 10 வருஷமாகவே மைண்டுக்கு தெரிஞ்சிருச்சு, 4 மணிக்கு வாழ்க்கையில் எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் 4 மணிக்கு எந்திரிக்கவே முடியலை. ஆனால் இப்போ இந்த ஒரு 2 மாத காலங்களாக பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு நான் வந்து அருமையாக தியானம் பண்ணுறேன். என்னோட வாழ்க்கையில் எப்பயுமே வந்து ஒரு புன்னகையோடய நான் எல்லா விஷயத்தையும் கடந்து போகிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட குருதேவா தான். அதுக்கு நான் மனதார குருதேவாவுக்கு நன்றி சொல்கிறேன். சிரிப்பு அசால்ட்டாக இப்போ இங்கே சிரிங்க அப்படின்னு சொன்னால் சிரிப்பு வந்துருமா? வராது இல்லையா? ஸோ எப்பயுமே அந்த அகம் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் வரும். அப்படி ஒரு சிரிப்பான அந்த சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்த என் குருதேவாக்கு மனதார நன்றி சொல்கிறேன்.